ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய தெய்வீக அன்னையுடன் பாகம் மூன்று with the divine mother volume three என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். நூலகம் பற்றிய சிறிய முன்னுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஏழுகளில் நிகழ்த்தப்பட்ட மனதிற்கு எழுச்சி ஊட்டும் இவ்வுரையாடல்களை ஸ்ரீராம் மிகுந்த கவனத்தோடு பதிவு செய்துள்ளார். இவர் பின்னர் சந்நியாச தர்மத்தை மேற்கொண்டு சுவாமி சுத்தானந்தா என்ற பெயரை ஏற்றுக்கொண்டார். அனைவரும் தமது அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு முழுமையான பக்தி மற்றும் அர்ப்பணிப்பினுள் ஆழ்ந்து வேரூன்றி இருக்க முடியும் என்பது பற்றி பூஜ்ய மாதாஜி வெளிப்படையாகவும் தெளிவாகவும் அளித்த செய்திகளை வாசகர்கள் இந்த பக்கங்களில் காணலாம். இந்த புத்தகத்தில் உள்ளடக்கிய விஷயங்கள் வாசிப்பவர்களின் மனதில் நிறைவான முத்திரை பதித்து ஆன்மீக முயற்சியில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என நம்புகிறோம். இப்பொழுது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். பப்பாவின் அறை. ராம்தாஸின் உரைகள் முதல் பாகம் புத்தகம் அப்போதுதான் வாசிக்கப்பட்டிருந்தது. யுதிஷ்டர் ஒரு மோசமான மனிதனை தேடி கண்டுபிடிக்க இயலாமல் தோல்வியடைந்ததும், அதே போல துரியோதனன் ஒரு நல்ல மனிதனை தேடி கண்டுபிடிக்க இயலாமல் தோற்றதும் பற்றி பப்பாவின் குறிப்பு அதில் இருந்தது. தன் இளமை காலத்தில் பல சந்தர்ப்பங்களில் மனமுடைந்து போயிருந்த ஒரு பெண் பக்தை மாதாஜியிடம், சில நேரங்களில் நாம் வெளியிலிருந்து நல்லவர் என நினைத்தவர்கள் மிகவும் மோசமானவர்களாக இருக்கிறார்கள், அத்தகைய வேளைகளில் நம் மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என கேட்டாள். மாதாஜி, நாம் எல்லாவற்றையும் பப்பாவின் கைகளில் விட்டுவிட வேண்டும். அவர் என்ன செய்தாலும் அது நம் நன்மைக்கே என எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லவனாக நடித்து நம்மை ஏமாற்றிய கெட்டவன் விஷயத்தில் அவன் மனதில் வீற்றிருக்கும் பப்பா அவனை உள்ளே இருந்து திருத்துவார், அல்லது நாம் அவனோடு ஒருபோதும் தொடர்பில் இல்லாமல் இருக்குமாறு செய்வார். எது நடந்தாலும் அதை நம்முடைய நன்மைக்கென எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா அனுபவங்களும் நம்முடைய நன்மைக்காகத்தான் பப்பாவால் கொண்டு வரப்படுகின்றன. நாம் பப்பாவை நம்ப வேண்டும். நீங்கள் சொன்னபடி நாம் எல்லா நேரங்களிலும் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது. நல்லவன் என்று கருதும் மனிதன் கெட்டவனாக இருக்கலாம். அத்தகைய நேரங்களில் பப்பாவை உளமாற நம்பி நம்மால் இயன்ற அளவு நல்லபடியாக இருப்பதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. மாதாஜியின் குறிப்பு அந்த பக்தையின் முகத்தில் ஒரு புன் சிரிப்பையும் நிம்மதியையும் கொண்டு வந்தது. ஜனவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
மாதாஜி தன் காலை காப்பியை அருந்தியவாறு எதை பற்றியோ நினைத்து கொண்டிருந்தார்கள். பழங்காலத்தில் தாம் மிகுந்த முன்னேற்றமடைந்து விட்டதாக எண்ணிக்கொண்டு அகந்தையோடிருந்து இறுதியில் தம் வீட்டிற்கு திரும்பிச் சென்று குடும்பத்தோடு வாழ வேண்டியிருந்த சில ஆசிரமவாசிகளை பற்றி அவர் நினைவு கூர்ந்தார். அத்தகைய நிலையை தவிர்ப்பதற்கான வழிகளை மாதாஜி விளக்கினார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நான் என்பதிலிருந்து நீ, நீங்கள் என்பதன் மீது நம் வலியுறுத்தலை மாற்றிக்கொள்வது மட்டும்தான். நம்முடைய உடம்பு பற்றிய உணர்விலிருந்து விடுபட வேண்டும். நாம் சாதித்த அனைத்தையும் பப்பாவுக்கு அர்ப்பணித்து, பப்பா, நீங்கள் இந்த வேலையை எனக்கு அளித்தீர்கள், நீங்கள் என்னை இந்த வேலையை செய்ய வைத்தீர்கள், பப்பா, நீங்கள் எனக்கு இந்த உடைமையையும் சொத்தையும் அளித்திருக்கிறீர்கள் என்பதாக கூற வேண்டும். அதே போல நாம் தவறுகள் செய்யும் போதும் அந்த பழியையும் பப்பாவின் மீதே சுமத்தி அவர்தான் நம்மை அவ்வாறு செய்ய வைத்தார் என கூறுவோம். அப்போது நாம் தான் செய்தோம் என்ற கர்த்தா பாவம் மறைந்து உடம்பு பற்றிய உணர்விலிருந்து நாம் மேலே எழுவோம். இறுதியில் நாம் பப்பாவை அடைந்த பின்னரும் பூமியில் நம் பணிகளை செய்வதற்கு இந்த உடம்பைத்தான் உபயோகிக்க வேண்டும். புதியதாக எந்த உறுப்பும் வளரப்போவதில்லை. அதே கண்கள், காதுகள், உதடு, நாக்கு, கைகள் என பழைய உறுப்புகளையே உபயோகிக்கப் போகிறோம். முக்கியமான ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், முதலில் நாம் உடம்பு பற்றிய உணர்வில் மூழ்கி இருக்கையில் அனைத்தையும் நமக்காக, நம்முடைய இன்பத்திற்காக செய்தோம். ஆனால் பப்பாவை அடைந்த பின்னர் அதே பணிக்களத்திற்கு திரும்பச் சென்றாலும் நாம் நிரந்தரமானவர்கள் என்றும் இந்த அழியக்கூடிய உலகம்தான் நம் உடம்பு என்றும் முழுமையான உணர்வு பூர்வமாக அப்பணிகளை செய்வோம். அதன் பின்னர் நாம் செய்தாலும் மற்றவர்கள் செய்தாலும் நமக்கு எந்த வித்தியாசமும் இருக்காது. எல்லா உடம்புகளும் நம்முடையவையே என அறிந்து கொண்டு விடுகிறோம். எனவே நமக்கு சாட்சாத்காரம் கிடைத்த பின்னரும் நாம் இந்த உடம்பு மடியும் வரை இதோடுதான் வாழ்ந்து பணி செய்ய வேண்டும். ஆனால் இதை ஒரு விரிந்த பரிமாணத்தில் அனைவருடைய நன்மைக்காகவும் உபயோகிப்போம். எனவே என்ன நடந்தாலும் அனைவரிலும் பப்பாவை காணுங்கள். அனைத்து நிகழ்வுகளிலும் பப்பாவின் கைகளில் இருப்பதை காணுங்கள். மேலும் உங்களுக்குள் எந்த விதமான கர்வமும் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். செய்பவர் அவர்தான், நீங்கள் அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருங்கள். ஜனவரி பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பப்பாவின் அறை. மாதாஜி முந்தைய இரவு செய்திகளை வானொலியில் கேட்டார். அதில் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் பதவி விலகிவிட்டதாக ஒரு செய்தி வந்தது. மாதாஜி, நீண்ட நாட்களுக்கு முன்பே அவருடைய செயல்கள் வெளியே வந்த உடனேயே அவர் ராஜினாமா செய்திருந்தால் நன்றாயிருந்திருக்கும். நீதிமன்ற உத்தரவு காரணமாக பதவி விலக வேண்டிய அவமானத்தை தவிர்த்திருக்கலாம். தான் செய்ததற்கு அவர் சிறிதேனும் பச்சாதாபம் பட்டதாக தெரிகிறதா?
ஸ்ரீராம்: இல்லை மாதாஜி, தான் ஏதும் தவறு செய்யவில்லை என அவர் நம்புவதாகவும் அதனால் அவருக்கு எவ்வித மன வருத்தமும் இல்லை என்றும் அவர் கூறுகிறார். மாதாஜி: அது இயல்புதானே. நம்முடைய அகம்பாவம் மிகவும் வலிமையும் சக்தியும் வாய்ந்ததாக உள்ளது. அதனால் அது நம்முடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ள நம்மை ஒருபோதும் அனுமதிக்காது. ஒருவர் பெரிய மனிதரோ அல்லது சாதாரணமானவரோ அனைவருக்குள்ளும் அகம்பாவம் இருக்கிறது. அது தாம் தவறு செய்தோம் என ஒப்புக்கொள்ள விடாமல் அவரை தடுக்கிறது. எனவே முதலமைச்சர் தான் சரி என்றும் மற்றவர்கள்தான் தவறு செய்தார்கள் என்றும் வலியுறுத்துவது ஒன்றும் ஆச்சரியமூட்டவில்லை. நாம் தவறு செய்தால் அதை கவனித்து ஏற்றுக்கொள்ள விடாமல் செய்வது நமது தேக அபிமானம்தான். இருந்தாலும் மகாத்மா காந்தி போன்ற உயர்ந்த ஆத்மாக்கள் தம் தவறுகளை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாமல் இருந்ததில்லை. காந்திஜி தம் தவறுகளை ஒப்புக்கொள்ள ஒருபோதும் தயங்கியதில்லை. அதுவும் அனைவருக்கும் மத்தியில் அவற்றை ஏற்றுக்கொண்டார். அது ஏனென்றால் அவர் தன் சிறப்புகளுக்கிடையே கூட மிகவும் பணிவானவராக இருந்தார். நாம் அனைவரும் காந்திஜியைப் போல பணிவோடு இருக்க முயல வேண்டும். ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பப்பாவின் அறை. மாதாஜி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்த இரண்டு மத்திய அரசு விளம்பரத்துறை அலுவலர்கள் தமது பிரச்சார சுற்றுப்பயணத்தினிடையில் மாதாஜியை சந்திப்பதற்காக ஆசிரமத்திற்கு வந்தனர். தான் குளிப்பதற்காக செல்லும் நேரமாக இருந்தாலும் அன்று மதியமே திரும்பிச் செல்ல வேண்டியிருந்த அந்த அலுவலர்களை சந்திக்க மாதாஜி ஒப்புக்கொண்டார். அறையிலிருந்த மெத்தையிடப்பட்ட நீண்ட இருக்கையில் அவர்களை அமரச் செய்து அவர்கள் தேநீர் அல்லது மோர் சாப்பிட விரும்புவார்களா என மாதாஜி கேட்டார். அலுவலர், நாங்கள் உண்மையில் இங்கு மாதாஜியின் தரிசனத்திற்காகத்தான் வந்தோம். எங்களுக்கு எதுவும் வேண்டாம். மாதாஜி, அது சரிதான். உங்களுக்கு தரிசனம் கிடைத்ததல்லவா? இப்போது நீங்கள் என்ன சாப்பிடுவீர்கள்? தேநீரா, காப்பியா அல்லது மோரா? அலுவலர், மாதாஜி, மோர் நல்லது. ஆனால் நாங்கள் உங்களை சந்தித்து உரையாட விரும்பினோம். நாங்கள் ஒரு பிரச்சார சுற்றுப்பயணத்தில் இந்த பகுதிக்கு வந்தோம். எங்களுடைய பிரச்சாரத்தை துவக்கும் முன் உங்களை சந்தித்து உங்கள் ஆசிர்வாதத்தை பெற விரும்பினோம். மாதாஜி, பப்பாவின் ஆசிர்வாதங்கள் எப்போதும் இருக்கும். ஆனால் அரசு அலுவலர்களாகிய நீங்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை மனதில் இருத்த வேண்டும். முடிந்தவரை ஏழை மக்களின் துயரங்களை நீக்க வேண்டும். இப்போது அவர்கள் மிக அதிகமாக துன்பப்படுகிறார்கள். அவர்களை பற்றிய கவலைப்பட யாருமே இல்லை. அமைச்சர்களும் அலுவலர்களும் தமக்காக எவ்வளவு அதிகம் செய்து கொள்ள முடியுமோ அவ்வளவு செய்து கொள்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்தால் அது நாட்டின் அழிவு என்று பொருள். நீங்கள் மக்களின் தேவைகளுக்கு, முக்கியமாக ஏழை மக்களின் தேவைகளுக்கு தலையாய முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு அங்கத்தினரின் தேவைகளையும் கவனித்துக் கொள்வது உங்கள் புனித கடமையென நீங்கள் கருதுகிறீர்கள் அல்லவா? அதே போல இங்கே வாழும் மக்களை உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக கருதி அதற்கேற்ப அவர்களை பேண வேண்டும். உங்கள் அன்றாட செயல்களையும் அலுவலக பணிகளையும் துவங்குவதற்கு முன்னால் நீங்கள் சரியான செயல்களை செய்ய வேண்டுமென ஒரு மௌன பிரார்த்தனையை பப்பாவிடம் வையுங்கள். இதை செய்தால் எல்லாம் நன்றாக இருக்கும் என நீங்கள் நம்பலாம். நீங்கள் என்ன வேலை செய்தாலும் உங்கள் குரு மந்திரத்தை கூற மறக்காதீர்கள். அது உங்களை நல்லபடியாக வைக்கும். நீங்கள் நேரான பாதையிலிருந்து விலகாமல் இருக்கும்படி அது பார்த்து கொள்ளும். இரண்டு அலுவலர்களும் மாதாஜியிடம் ஜப மாலையை கேட்டு பெற்றுக்கொண்டு விடை பெற்றனர். பப்பாவின் அறை. வழக்கமாக ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து கதைகளை ஸ்ரீ பத்மநாபன் நாயர் மாதாஜிக்கு படித்து காட்டி வந்தார். ஒரு மயானத்தில் சந்தித்த குரங்கு மற்றும் நரியின் கதை ஒன்று அதில் இருந்தது. அவை எரிக்கப்பட்ட உடல்களை துவம்சம் செய்து கொண்டிருந்தன. அவை இரண்டும் முன் பிறப்பில் மானிடர்களாக இருந்ததாகவும், ஆனால் மற்றவர்களுக்கு அவர்கள் இழைத்த தவறுகளால் இந்த பிறவியில் குரங்காகவும் நரியாகவும் பிறந்து எரிந்த சவங்களை உண்ணும் அளவுக்கு தாழ்ந்து போனதாகவும் காவியத்தில் கூறப்பட்டிருந்தது. மாதாஜி, அப்படியானால் இன்று உலகத்தில் இருக்கும் பலரும் குரங்குகளாகவும் நரிகளாகவும் தான் பிறக்க வேண்டும். இவர்கள் எவ்வளவு ஊழல் செய்கிறார்கள். பஜனை கூடம். மாதாஜி, குரங்கு நரி கதையை டாக்டர் புருஷோத்தமனின் குழந்தைகளுக்கும் ஸ்ரீ சுந்தரின் பேர குழந்தைகளுக்கும் சொல்லிவிட்டு பின்னர் அவர்களிடம், இந்த கதையிலிருந்து நாம் கற்கும் பாடம் என்ன? நம்முடன் இருப்பவர்களுக்கு ஒருபோதும் எந்த தீமையும் செய்யக்கூடாது என்பதுதான் நீதி. நம் லாபத்திற்காக யாரிடமும் திருடக்கூடாது. மதியம் ஒன்று முப்பது மணி. மோதி பெண் வசந்தியோடு ஐந்து நாள் யாத்திரைக்கு செல்ல இருந்தாள். அவளுடைய இடத்தில் ஆரத்தி பாடுபவரை மாதாஜி தேடிக் கொண்டிருந்தார். மதியம் தன் நண்பகல் உணவுக்கு பிறகு மாதாஜி சீக்கிரமாக பஜனை கூடத்திற்கு வந்துவிட்டார். ஒரு கனமான பஜனாவளி புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பல்வேறு ஆரத்தி பாடல்களை தானே பாடி பயில துவங்கினார். அங்கே இருந்தவர்களையும் தன்னோடு சேர்ந்து பாடும்படி ஊக்குவித்தார். நீங்கள் என்னோடு சேர்ந்து பாடி பழகினீர்களானால் ஆரத்தி பாடுவதில் நீங்கள் தேர்ந்தவராகி மற்றவர்களை உங்கள் பின்னே பாடச் செய்யலாம். மாதாஜி முதலில் ஆரத்தி ராமதாசா என்ற ஆரத்தியையும் அதைத் தொடர்ந்து ஆரத்தி அவதூதா என்ற ஆரத்தியையும் பாடினார். அந்த ஆரத்தியின் நான்காவது வரியான பிரேமாஸ்தவ ஜென்ம கேதலா என்று பாடுகையில் பாடுவது திடீரென்று நின்று போய் உணர்ச்சி வசத்தால் அவர் குடல் குரல் அடைத்து கொள்ள அவர் கண்களில் கண்ணீர் விடலானார்.
சில பதட்டமான நொடிகளுக்கு மாதாஜி ஏதும் பேசாமல் தன் கண்ணீரை துடைத்துக் கொள்வதில் ஈடுபட்டார். சில கணங்களிலேயே அவர் முகம் சிவந்து போயிற்று. மாதாஜி கூறினார், இந்த வார்த்தைகளை பாடியபோது பப்பா எதற்காக பிறந்தார், அவர் மானிட வடிவம் எடுத்ததன் பயன் என்ன என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது. மீண்டும் அவர் கண்களில் கண்ணீர் மல்க ஆரம்பித்தது. பின்னர் மாதாஜி தன்முன் அமர்ந்திருந்த ஸ்ரீ சுந்தரின் இளம் பேரனை நோக்கி திரும்பி அவனிடம், பப்பாவின் பிறப்புக்கு என்ன பயன், நீ சொல். பப்பாவின் பிறப்பால் நீ என்னவெல்லாம் சந்தித்தாய், சொல் என கேட்டார். கண்ணன் சிறிது தயக்கத்திற்கு பின், ஒன்றுமே இல்லை மாதாஜி, நாங்கள் பப்பாவின் பிறப்பை எவ்விதத்திலும் உபயோகித்துக் கொள்ளவில்லை. மாதாஜி, அது சரிதான், அவன் சரியாகத்தான் சொல்கிறான். பப்பாவை அடைய வேண்டுமானால் நமது உடம்பு பற்றிய எண்ணத்தை விட வேண்டும். மீண்டும் கண்ணனை நோக்கி திரும்பி, நாம் எப்படி உடம்பு பற்றிய எண்ணத்தை விடுவது? கண்ணன், நிறைய ராமநாமம் ஜபம் செய்து. அது சரி என்று தலையசைத்தபடி மாதாஜி, ஆம், நாம் நிறைய ராமநாமம் ஜபிக்க வேண்டும். அப்போதுதான் பப்பா மானிட பிறவியும் வடிவமும் எடுத்து நம்மிடையே வாழ்ந்தது பயனளிக்கும் என்றார். ராமநாம ஜப அமர்வு முடிந்து பக்தர்கள் வெளியே செல்ல ஆரம்பித்த பின்னர் மாதாஜி கூறினார், சாரதாமணி தேவியின் வாழ்க்கை சரித்திரத்தை கேட்கும்போது நான் இவ்வாறு கேள்விப்பட்டேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரையும் மற்ற இளைஞர்களையும் அடிக்கடி தன்முன் பஜனை பாடல்களை பாடுமாறு கூறிவிட்டு திடீரென்று சமாதி நிலைக்கு சென்று கண்ணீர் விட துவங்கி விடுவாராம். விவேகானந்தர் பாடினால் அது இன்னும் அதிகமாக இருக்குமாம். அவர் கண்ணீர் சிந்துவதை பார்த்து விவேகானந்தர் பாடுவதை நிறுத்திவிட்டு அறையிலிருந்து வெளியே போய்விடுவாராம். ஆனால் ராமகிருஷ்ணர் அவர் பின்னாலேயே சென்று அவரை திரும்பி வந்து மீண்டும் பாடும்படி மன்றாடுவாராம். மீண்டும் அவர் பாட குரு அழ ஆரம்பித்து விடுவார் அல்லது சமாதி நிலைக்கு சென்று விடுவார். இதை கேட்டதும் பப்பா எனக்கு அத்தகைய நிலை எப்போதேனும் அளிப்பாரா என நான் வியந்தேன். அஷ்டபாவ நிலையில் கண்ணீர் விடுவதென்பது வேறு, ஆனால் ராமகிருஷ்ணரை போல இறைவனை உணர்ந்தவர் இறைவனது பெருமைகளை கேட்டு கண்ணீர் விடுவதென்பது வேறு. இப்போது இங்கே ஆரத்தி பாடப்பட்ட போது எனக்கும் அது எப்படிப்பட்டது என்பதை புரிய வைப்பதற்காக பப்பா என்னை கண்ணீர் சிந்த வைத்தார் போலும். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.